குறிப்பாக சத்துவாச்சாரியில் ஆர்ஜே என்றால் எல்லோருக்கும் தெரியும். அந்த அளவிற்கு சமூகத்து பால் அக்கறை, இலக்கியத்தின்பால் ஒரு ஆர்வம், மக்களுக்கு தொண்டு செய்வதிலே ஒரு உற்சாகம் என்று எப்போதுமாக உற்சாகமாக வலம் வந்து கொண்டிருந்த ஆர் ஜெயராம ஐயா அவர்களுடைய நான்காம் ஆண்டு நினைவஞ்சலி வேலூரில் புகழ்பெற்ற மண்டித்தெரு லாங் பஜார் என்கிற இந்த பகுதியிலே, குறிப்பாக இப்போது வாரியார் சாலையிலே ஸ்ரீ ரங்கநாயகி கதர் வஸ்திராலயம் என்பது அவர் ஆசையுடன் ஆரம்பித்த ஒரு நிலையம். அந்த இடத்திலே அவரது நான்காம் நினைவஞ்சலி நிகழ்ச்சி அன்னதானத்தோடு இப்போ துவங்க இருக்கிறது. இந்த இடத்திலே அமர்ந்திருந்து வருபவர்களிடத்திலே நகைச்சுவையாக பேசுவார், நம்பிக்கையோடு பேசுவார், சிரித்து பேசுவார், சிந்திக்க பேசுவார், அதட்டி பேசுவார், ஆர்வமாய் பேசுவார். அப்படி அனைவரையும் அன்பால் அரவணைத்த ஒரு இலக்கிய நெஞ்சம், அன்பு நெஞ்சம், எல்லோரையும் ஆதரித்து அரவணைத்து சென்றவர். இங்கே சத்துவாச்சாரியிலே பிரபலமாக பேசப்படுகிற விஜயதசமி இலக்கிய விழாவை மிக சிறப்பாக நடத்திய வெற்றி பெற்றவர். பெரிய அரசியல் தலைவர்களோடு தொடர்புடையவர். பெருந்தலைவர் காமராஜர் மீது அளவு கடந்த மரியாதை அவருக்கு. அதனால் தனது மகனுக்கு பெயரே காமராஜர் என்று வைத்தார். மூத்த மகனுக்கு ஞானசேகரன் என்று பெயர் வைத்தார். வேலூர் சட்டமன்ற உறுப்பினராக ஐந்து முறை இருந்த திரு ஐயா ஞானசேகரன் அவர்களுடைய பெயரை திரு ஞானசேகரன் அவருடைய மூத்த மகனுக்கு அவர் வைத்து அழகு பார்த்தார். ஆக எங்களையும் அப்படி தான் நேசித்தார். ஏன்னா அவர் ஆசைப்பட்ட மாதிரி அவருடைய மூத்த மகனுடைய மகள் பேத்தியினுடைய திருமணம் நடந்துவிட்டது. அவர் நினைத்த மாதிரி அவருடைய பேரன் டாக்டராக விட்டார். ஆகவே அவர் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். என்னை நானும் இன்றைக்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் கேட்குறேன். என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மான்னு கண் கலங்கி தான் இதை நான் கேட்கிறேன். ஏனென்றால் அந்த அளவிற்கு எங்கள் மீது பாசம் உள்ளவர். எப்போது பார்த்தாலும் ஏன்பா பையனுக்கு கல்யாணம் பண்ணலைன்னு கேட்பார். ஆனால் அவர் ரொம்ப அக்கறையாக எங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சார். எங்கிருந்தாலும் அவருடைய வாழ்த்துக்கள் எங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு அவரது நான்காம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியை முன்னிட்டு மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. என்றைக்கும் அவர் மேலிருந்தாலும் விண்ணுலகில் இருந்தாலும் எங்களை ஆசீர்வதித்து கொண்டிருப்பார் என்று நாங்கள் இனிய என்று சொல்ல முடியாது, கனிந்த அவரது மனதை வணங்கி அவர் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். என்றைக்கும் உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எங்களை வழிநடத்தும். ஐயா ஆர்ஜே அவர்களுடைய நாமம் என்றும் இங்கே எதிரொலித்துக் கொண்டிருக்கும். அவருடைய ஆன்மா மிகவும் கலந்து மிகவும் நெகிழ்ந்திருக்கிற இந்த ரங்கநாயகி கதர் வஸ்திராலயம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
டேய் வைவிட்றா.
ஃபோட்டோ எடுக்க சொன்னாரா, வீடியோ எடுக்க சொன்னாரா?